Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல் வயலில் வந்து, அதாவது நடவு போடுறதுக்கு முதல்ல இருக்கிற ஒரு காட்சி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நெல்லை வந்து முளைக்க போடுறாங்க. அந்த முளைக்க போடுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு அழகான இடம், கேரளாக்குள்ளே தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது. இப்போ வந்து நெல் வந்து விதை போட்டுட்ருக்காங்க. இந்த விதையை நாற்றா வந்து அதை வந்து பிடுங்கி நட்டுவாங்க. அந்த சீன் தான் இப்போது. இது வந்து ஒருத்தர் விதைச்சிட்ருக்காரு பாருங்க, பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நெல். இங்கே பாருங்கள், இதுதான். இது எத்தனை தோசம் இது? இது உணக்கி தானே? அது நன்னாய் உணக்கிது.
ഉണക്കിയതാണ്. ഇത് വന്ന് മണിരത്നം പറഞ്ഞ നെല്ലാണ്.
இந்த நெல்லோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மணிரத்னம் அப்படின்னு சொல்லி. இந்த நெல் நல்லா காய வச்சு எடுத்திருக்காங்க. இது வந்து விதை நெல். ஓ, வெள்ளத்தில் விட்டு முளைப்பிக்கும்.
വെള്ളത്തിലിട്ട് മുളപ്പിച്ചിട്ടും പാകും, ഇങ്ങനെയും പാകും.
ஓஹோஹோ. இந்த மாதிரி நெல் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு அதாவது முளை கட்டுவோம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முளை கட்டினதுக்கு அப்புறமா இதை வந்து இந்த விதையும் போடுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முளை கட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே வந்து நம்ம வயலில் வந்து நல்லா சேராக இருக்கும். இந்த சேற்றில் வந்து மேலே இந்த ஷீட்டு விரிப்பாங்க. இந்த ஷீட் இருங்க, ஷீட்டை காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஷீட் இருக்கும். இந்த பிளாஸ்டிக் ஷீட்டை வந்து விரிப்பாங்க இந்த வயலில். மேலால் இந்த சேர் மேலேயே வந்து இந்த ஷீட்டை விரிப்பாங்க. அந்த மாதிரி விரிச்சிருக்கிறதா நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து இந்த ஷீட்டை விரித்து அதுக்கு மேலே வந்து நெல்லை தூவி விடுறாங்க. நிறையா தூவி விட்டுருக்காங்க. இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லுமே நல்லா தண்ணியாக இருக்குது. அதாவது நல்ல ஈரப்பதமாக இருக்கிற ஒரு நிலம் இது வந்து வயல். இப்போ இதுக்கு மேலே வந்து பேப்பர் போடுறாங்க பாருங்கள்.
ഒരു സൈഡ് കഴിഞ്ഞിട്ട് അതെന്തോ
இந்த மாதிரி பேப்பர் போடுவாங்க, அதாவது வெயில் அதிகமாக படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது வெயில் படாபாடில் வரைஞ்சிட்டானா வெயில்.
വെയിൽ വേണം. മഴ പെയ്ത് കഴിഞ്ഞാൽ നമുക്ക് ഇതായി കഴിഞ്ഞാൽ വിത്ത് ചതറിപ്പോവും.
ஓ
വിത്ത് ചതറിപ്പോവാതിരിക്കാനായിട്ട്
ஆஹா,
നനവ് നിൽക്കുകയും ചെയ്യും. നമ്മൾ അതിന് മേലെ നനച്ചു കൊടുക്കുന്നത്, പേപ്പറിന് മേലെ നനച്ചു കൊടുക്കുന്നത്.
நனவு நிற்கு. ஆஹா,
അപ്പോൾ നനവ് അങ്ങനെ നിൽക്കും.
சரி சரி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர் போடுறது எதனால் அப்படின்னா, இதுக்கு மேலே வந்து மழை தண்ணி டைரெக்டாக படாமல் இருக்கிறதுக்கும் வெயில் டைரெக்டாக விழுகாமல் இருக்கிறதுக்கும் தான் இந்த பேப்பர் போடுறாங்க. இதில் வந்து எப்போவுமே 2 நேரம் 3 நேரம் தண்ணி நனைச்சி விடுவாங்க. நனைச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த நெல் பயிர் வந்து நல்லா தழைஞ்சி வரும். இது எதனால் இந்த அடியில் இந்த ஷீட் விரிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அடியில் வந்து இந்த பிளாஸ்டிக் ஷீட் இருக்குது பாருங்கள். இது எதனால் விரிக்கிறாங்கன்னா, கீழே வந்து வேர் அதிகமாக இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஷீட்டு அடியில் விரிச்சிருக்காங்க. அந்த ஷீட்டு விரிக்கிறதுனால வேர் இறங்காது. நமக்கு வந்து நெல் நடவுக்கு வந்து பிடுங்கி இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். 12 நாள் கழித்து தான் வந்து இது நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கும். 12 நாளுக்கு அப்புறமா இந்த நெல்லை வந்து நடவு பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இதை பிடுங்கி எடுப்பாங்க இந்த நாற்றை. 12 நாளுக்கு அப்புறமா இந்த நாற்றை வந்து பிடுங்கி எடுத்து இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்க, இந்த வயல் இது ஃபுல்லுமே நட்டிடுவாங்க. தனித்தனியாக எடுத்து நட்டுவாங்க. இப்படி தனிச்சு எடுத்து நட்டும்போது நன்னாய் பெട്ടെന്ന് വളരും ഇല്ലേ?
വേഗം ഇത് പിടുങ്ങിയെടുക്കുന്നത് 8 നാൾ കഴിയും വരണമെങ്കിൽ.
അതെ. ആ
ഇത് 8 നാൾ കൊണ്ട് വളം വീശണം.
വളം പീസ. ഓ ഓ ഓ ഓ
കണ്ണി പറയാതെ ഈ നെല്ല് കംപ്ലീറ്റും അത്
മലയാളത്തിൽ പറഞ്ഞാൽ മതി.
നെല്ല് ഈ ഇങ്ങനെ പറിച്ചെടുക്കുമ്പോൾ ഈ പൊട്ടിപ്പോവും.
ആ ആ ആ പൊട്ടിപ്പോകും.
ഇതാകുമ്പോൾ ഒന്നും പൊട്ടിപ്പോവല്ലോ. ഇങ്ങനെ മുറിച്ച് മുറിച്ചാണ്ട് നമ്മൾ പീസ് പീസായിട്ട് ഉണ്ടാക്കിയിട്ട്
ഉണ്ടാക്കി. അല്ലല്ല, നമ്മളിപ്പോൾ എടുത്ത് നടവ് ചെയ്യുന്നതും അങ്ങനെ ഇങ്ങനെ പാകി വിടുന്നതുമുള്ള ഡിഫറെൻ്റ് എന്താണ്?
അത് 8 ദിവസം മാറ്റം വരും.
ഓ ഓ ഓ ആ
ഇത് അത് പനി വലിച്ചത് പനി വരും. ഇത് പനി വരാതെ.
ഓ ഓ ഓ ഓ
അപ്പോൾ 8 ദിവസം കൊണ്ട് പെട്ടെന്ന് ഇത് വളർന്നു കയറും.
വളർന്നു വരും. ഓ ഓ ആ ആ അതെ.
ഇത് വന്ന് മെഷീൻ നടിയിലില്ലേ, മെഷീനിൽ നടില്ലേ, അതിനുള്ള ഇതാണ് ഇപ്പൊ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നത്. നമ്മൾ മെഷീനിലല്ല ആളാ നടുന്നത്.
ആള്
രണ്ട് എങ്ങനെ വേണം ചെയ്യാം നമുക്ക്.
അത് 15 ദിവസം കഴിഞ്ഞിട്ട് വളം വീശാൻ പറ്റുള്ളൂ.
ഓ ആ അങ്ങനെയാ.
നിലത്ത് പാകിയത് 15 ദിവസം കഴിഞ്ഞിട്ട് വളം കൊടുത്താലേ പെട്ടെന്ന് വരുള്ളൂ.
ആ വളം കൊടുക്കും. ആ ആ
ഇത് 15 ദിവസം ഈ പഞ്ച നമ്മൾ ഏകദേശം ഹൈറ്റ് വരും.
ഹൈറ്റ് വരും, പെട്ടെന്ന് വളരും അല്ലേ?
ഇത് മണ്ണ് കിട്ടാതെ ഇരിക്കല്ലേ, മണ്ണ് പട്ട് കഴിഞ്ഞ് പെട്ടെന്ന് വളരും.
ആ ആ ആ
8 ദിവസം കളിക്കും ഇത് ക്ലിയറായിട്ട് വേഗം വരും.
இந்த மாதிரி இப்போ ആ ആ ആ
അത് 15 ദിവസമാകും പഞ്ച വരണമെങ്കിൽ.
ആ അതെ അതെ അതെ.
അതിൻ്റെ ഇതിൻ്റെ വ്യത്യാസമാണ്.
இப்போ நம்ம பார்க்குற இந்த வந்து நெல் பாகி, அதாவது கீழே விதை போட்டு இதை பிடுங்கி நட்டுறது எதனால் அப்படின்னா, இது வந்து நட்டுறதையுமே வந்து உங்களுக்கு வந்து உடனடியாக நல்லா க்ரோத்தாக வளரும்.
അത്
நம்ம சாதாரணமாக இப்போ பாருங்கள், பக்கத்தில் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து விதை போட்டு விட்டுருக்காங்க. இந்த நெல் பயிரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே தூவி விட்டுருக்காங்க. இது மொத்தமாக இது இப்படியே தான் வளரும். இதில் வந்து ஒரு கேப்பெல்லாம் இருக்காது, மொத்தமாக வளர்ந்துருக்கும். ஆனால் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிடுங்கி தனியாக நடவு பண்ணும்போது அதுக்கு கேப்போடு இருக்கும், நல்லா செழிப்பாக வளரும், சீக்கிரமாக வந்து அதாவது அறுவடை செய்யறதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு 8 நாள் கேப்பில் இருக்கும், நல்லா மகசூலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த நடவு போடுறது எப்படி அப்படிங்கிறது என்னால் சின்னதாக ஒரு கிளிப்பிங் தான் காட்ட முடிஞ்சிச்சு, பார்த்துருப்பீங்க. அதை பற்றின சில விஷயங்கள்லாம் வந்து இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், எதனால் இப்படி வந்து விதை போடுறாங்க, எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.
ഓഹോ. ഇപ്പം ഇതിൽ അടിയിലൊന്നുമില്ല, വെറുതെ എങ്ങനെ ഇടുന്നത്?
അടി ഷീറ്റ് വെച്ചിട്ടുണ്ട്.
അതാ ഷീറ്റുണ്ട്. ആ
ആ ഷീറ്റ്
ഓ, അത് ആ ഷീറ്റ് ഇല്ലേ?
പ്ലാസ്റ്റിക് ഷീറ്റ്.
വെച്ചിട്ട് മണ്ണ് മേലെ ഇടുക.
അത് സാധാരണ പ്ലാസ്റ്റിക് ഷീറ്റ് തന്നെ.
ആ പ്ലാസ്റ്റിക്
ഇതേ ചളി എടുത്ത് ഇങ്ങനെ വിടും, ചളിമണ്ണ് അതിന്.
ആ മേലെ മേലെ ആക്കിയിട്ട് അപ്പോൾ ഈ വേര് അതിൽ പിടിച്ചു നിന്ന് 12 ദിവസം കഴിഞ്ഞ് പിന്നെ വേര് ഓടാനുള്ള മണ്ണില്ല.
ഓ, അടിയിൽ. ഉം, ഉം. ഓ ഓ ഓ.
ഇതാ പറഞ്ഞാൽ പറിച്ചാൽ കിട്ടും.
ശരി ശരി.
12 ദിവസം വരെ കുഴപ്പമില്ല.
ആഹാ.